நமது ஸ்ரீ தாந்திரிக் astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சியில் மார்ச் மாதம் 2வது வாரம் சண்டேயில் வந்து ஒரு பிரபலமான ஹோட்டலில் வந்து நம்ம காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். விருப்பமாக இருக்கிறவங்க என்ரோல் பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்குள்ள தகவல்கள் எல்லாமே அவங்க சொல்லிடுவாங்க. அது இல்லாமல் நம்ம பஞ்சாங்கங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துன்னு வந்துட்டுருக்கோம். திருச்சியிலையும் சென்னையிலையும் நம்ம கொடுக்குறோம். அதில் நேராக வந்து வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க நேராக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கட்ட முடியும், நான் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்கிறவங்க அதை போஸ்டல் சார்ஜஸ் கொடுத்தீங்கனாலும் நம்ம வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவோம். இப்போ நம்ம திதிகள் பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த திதிகள் பற்றி தொடர்ந்து பார்க்கும் பொழுது வியாபார அனுகூலங்கள் தரக்கூடிய இதில் பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி நம்ம நவமிக்கு வந்து சத்ருக்கள் வந்து விலகுவார்கள்னு சொல்ல மாதிரி, இந்த வியாபாரம் ஒருத்தருக்கு தொடர்ந்து தடையாகவே இருந்தால் முதல்ல நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ எங்கள்கிட்ட ஜனனகால ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பார்ப்போம்னா. அப்போ ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்குள்ள இஷ்டதேவதா வழிபாடையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இது தவிர்த்து எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடு, பாதி பேருக்கு குலதெய்வம் என்னன்னே கூட தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த குலதெய்வ வழிபாடையும் தெரிஞ்சுட்டு என்கிட்ட வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அதை சொல்லுவோம். ஆனால் அந்த குலதெய்வம் மட்டும் என்ன சூட்சமம்னு கேட்டிங்கன்னா, அந்த குலதெய்வம் வந்து அவங்க குலத்துக்காரங்க கூப்பிட்டா தான் வரும். சில பேர் சும்மா அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு ஊன்னு சொல்லிட்டு இந்த வந்துருச்சு அந்த வந்துருச்சுன்னா அது பாவம் அவங்களுக்கு அந்த தொழில் தான், அதுதான் வந்து இதுன்னு இருக்கனால ஏதாவது ஒரு பொய் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு, பட் அந்த சாஸ்திரப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் அந்தந்த குலத்துக்காரங்க கூப்பிட்டா மட்டும்தான் வரும். ஸோ அந்த குலதெய்வ வழிபாடும் கற்றுக்கலாம் வேணுன்றவங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை விரத நெறியோடு இருந்து அந்த குலதெய்வத்தை கூப்பிட்டுக்கணும். இதோடு சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய பிரயோகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரபத்ர சுவாமி, அகோர வீரபத்ர சுவாமியை வழிபடுறதும், பத்ரகாளியை அன்னைக்கு வழிபடுறதும், அதே போல் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து சிவலிங்கத்தை ஒரு லிங்கத்தை வந்து ஒரு வெள்ளியில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறதும், அது வந்து நாகம் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிறதும். நான் இது ஒவ்வொரு விஷயத்துலையும் தொடர்ந்து சொல்கிறதுக்கு காரணம் என்ன, ராகுகேது விஷயங்களுக்கு, ராகுகேது பகவான்களுக்கு பிரீத்தியாகக்கூடிய தன்மையை சிவபெருமான் அள்ளி கொடுப்பாருங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து இல்லை. ராவணேஸ்வரரோட மந்திரங்கள் போற்றி வழிபாடை நீங்கள் பண்ணுறதும், நான் கீழே வந்து எங்கள் டீமில் சொல்கிறேன், ராவணேஸ்வரரோட போற்றி வழிபாடு லிங்கையும் நான் அனுப்ப சொல்கிறேன். அந்த லிங்க்கு வேணும்னா அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ராவணேஸ்வரரோட இது வந்து ஒரு 4 எபிசோடு 5 எபிசோடுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கும் பொழுது அந்த மந்திர பிரயோகத்தையும் நீங்கள் பண்ணிக்கிறதும், அது இல்லாமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா, ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிஹா பராக், ஓம் அகோர வீரபத்ராய சரிஹா பராக், ஓம் பத்ரகாளிகாய சரிஹா பராக் அப்படிங்கிறதையும் கூப்பிடுங்க.
கூப்பிட்டுட்டு அகோர வீரபத்ர சுவாமியோட, எதுக்கு நான் அகோர வீரபத்ர சுவாமியை வந்து இந்த இதுக்கு கூப்பிட்றேன்னு நீங்கள் நினைக்கலாம், என்னடா தொழில் முன்னேற்றத்திற்கும் அகோர வீரபத்ர சுவாமிக்கும் என்னடா கணக்கு அப்படின்னாங்களா. தசமி திதியில் இந்த வழிபாடு செய்தால் இதோட தன்மை இதுங்கிறது இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சுக்கிறதும், அதோடு சேர்த்து நீங்கள் செஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறதும், யாருக்கு, சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறதும், மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுக்கிறதும். அந்த மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது ஒருவேளை உங்கள்கிட்ட ஸ்வர்ண புஷ்பம் இருந்தால், ஸ்வர்ண புஷ்பம்னா தங்கத்தில் காயின் இருக்கும். இப்போ எங்கள்கிட்ட வரும்போது தாங்க தாந்திரிக ரீதியாக சில விஷயங்கள்லாம் பண்ணி கோல்டு இதுலேயும் பண்ணி கொடுக்குறது உண்டு. அது எங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் சில்வரில் வச்சுருந்தீங்கனாலும் அதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த தாந்திரிக ரீதியான அந்த கோல்டு இதில் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம பண்ணி கொடுப்போம். பண்ணி கொடுக்கும்போது அதுக்கு நீங்கள் கோல்டாக கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைனாலும் நம்ம அதை பண்ணி கொடுப்போம். உங்கள் கண்ணு முன்னாடியே அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அது மாதிரி நீங்கள் தங்க புஷ்பங்கள் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வெள்ளியில் வச்சு பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இல்லை எங்கிட்ட இதெல்லாம் இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறோம், ஒரு ரூபா காசை கூட எடுத்து ஓ மகாலட்சுமி தேவியே நம, ஓ மகாலட்சுமி தேவியே நம, ஓ மகாலட்சுமி தேவியே நமன்னு மகாலட்சுமியை நினைக்கலாம். இதை நீங்கள் அந்த திதியில் நீங்கள் உட்காந்து நீங்கள் பண்ணும் பொழுது அடுத்த வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சுபிட்சங்கள் வந்து தங்க புஷ்பம் வாங்கி நீங்கள் பண்ணக்கூடிய அளவில் நீங்கள் வளருவீங்கன்றதில் எல்லளவு மாறுபட்ட கருத்தே கிடையாது. இதே வந்து சுய திதியாக இருந்தால், சுய ஜென்ம திதியாக இருந்தால், தசமி திதியில் பிறந்தவங்களாக இருந்தால் அன்றைக்கி புது காரியங்கள் எதை வேணால் நீங்கள் தொடங்கலாம். அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வரும். அதே போல் தசமகா வித்யா பூஜைகள் தெரிஞ்சவங்க தசமகா வித்யா பூஜைகளை வழிபாடுகளாக பண்ணலாம். இந்த வழிபாடுகளை செய்ய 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 இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தசாவதாரத்தை பற்றி உள்ள பாடத்தை பற்றி படிக்கலாம். இந்த படிக்கும்போது இது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும், சரிங்களா? அது ஒவ்வொரு அவதாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த அவதாரங்களை பற்றி உட்காந்து படிக்கிறதும் இந்த அதோட விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் இது வந்து அகத்தூய்மையை கொடுக்கும். இந்த அகத்தூய்மை கிடைக்கும் பொழுது தான் whatever our mind conceives and believes it will start அச்சீவிங்கிற மாதிரி மன ரீதியான விஷயங்கள் எப்போ நமக்கு ஒரு பாசிட்டிவாக வருதோ அப்போ தான் புறத்தோற்றங்கள் வந்து மாறுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இதை நீங்கள் செஞ்சுட்டே வர்றது. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் செய்கிறது. அதே மாதிரி இது உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்க இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் அவங்களுக்கு சாமிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு எப்போ அந்த முதலாளிகள் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் அந்த நிறுவனங்களும் வளரும். ஏன்னா it's all a team work. இப்போ நம்ம பண்ணுறோம்னா நான் மட்டும் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இப்போ என் கூட இருக்கிற ஒரு டெக்னீஷியன் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, பின்னாடி ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் ஒரு டீம். அப்போ இது வெளியே வருதுன்னா it's a team work இல்லை. அப்போது ஒரு முதலாளியாக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு என்னென்னா தொழில் முன்னேறணும், தொழில் முன்னேறணும், பூஜை புனஸ்காரங்கள் மட்டும் பண்ணுறதுல விஷயம் இல்லை. கூட இருக்கவங்க சிரிக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சுப்புட்டு எனக்கு 10 உனக்கு 50 பைசானா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும்ல, அவங்களுக்கும் பெட்ரோல் விலை இருக்குது, டீசல் விலை இருக்குது, சாப்பாட்டுக்கு உங்களுக்கு என்ன அரிசி இருக்கோ அதே அரிசி விலை தானே அவங்களுக்கும். ஸோ அவங்கள இருக்கிறவங்கள வந்து ஒரு வேலைக்கு இருக்கிறவங்களா நினைக்காம உங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்களா நீங்கள் நினைத்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, நியூட்டன்ஸ் தேர்ட் லா தான், what ever நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் பந்து மாதிரி வரும்.
Every action will always have an equal and opposite reaction. எதிர்வினைகள் நம்ம செய்கிறதுக்குள்ள விஷயங்கள். நீங்கள் அன்பாக இருந்து பாருங்கள், அவங்க உங்களை தங்கம் தங்கமாக தாங்குவாங்க. இதுதான் உண்மை. ஸோ இதையும் நீங்கள் செஞ்சுக்கிறதும், உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவிகள் செய்கிறதும், நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் சந்தோஷப்படுத்துகிறதும், இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது அந்த தசமி திதியில் நீங்கள் போய் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லவே வேண்டாம். இது தசமி திதி, இது நான் செஞ்சால் இது வரும் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். நீங்களே சூட்சமமாக போய் செஞ்சுக்கிறதும், அதே மாதிரி தங்கங்கள் அன்னைக்கு போய் வாங்குறதும், தங்கம் போய் வாங்குறதும், அதே மாதிரி தங்கம் அடமானத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு போய் வட்டி கட்டுறதும். இப்போ சில முக்காவாசி வீட்டில் தங்கம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. இருக்கும், ஆனால் இருக்காது. எங்கே இருக்கும்? பேங்க்கில் இருக்கும், பத்திரமா இருக்கும். சில பேர் இதில் வட்டிக்காரங்க இதில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். காரணம் என்ன? நம்ம ஒரு ஹேபிச்சுவலாக ஆக்கிட்டோம். என்ன, என்னைக்கு தங்கம் வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது, தங்கத்தை என்னைக்கு எடுக்கணும்னு அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள். அன்னைக்கு பெரியவங்க இருந்தாங்கன்னா போகாதீங்க, இன்றைக்கி வடக்கு சூலம்பாங்க, இன்றைக்கி தெற்கு சூலம் போகாதீங்கம்பாங்க. இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் ட்ரெண்டுக்கு அதெல்லாம் முடியாது. அட்லீஸ்ட் நல்ல நல்ல விஷயங்களுக்கு ஒரு கடன் வாங்க போகிறோம், நல்ல நாள் பார்த்துட்டு போகலாம். கடன் அடைக்க போகிறோம், நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு பண்ணலாம். இதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு ஆள்கள் இல்லை. ஆனால் அவங்க எதில் நம்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொம்மை வைக்கிறதுலையும் வீட்டை இடிக்கிறதுல உடைக்கிறதுலையும் அதில் போய் மாட்டிப்பாங்க. நம்ம தர்மசாஸ்திரத்தையும் நம்ம மூதாதையர்கள் வழிபட்ட விஷயங்களை நம்ம மறந்துட்டோம். மறந்துறதுனாலேயே பாதி பிரச்சனைகளும் வந்துடுதுங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த நகைக்குள்ள வட்டியை அன்னைக்கு கட்ட கட்ட அந்த வட்டி தொல்லைகள் நீங்குங்கிறதும் உண்மை. இது இல்லாமல் ஒருவேளை நீங்கள் கந்து வட்டி வாங்கியிருந்தாலோ, மீட்ரு வட்டி, அந்த வட்டி இந்த வட்டிலாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் வாங்கி மாட்டியிருந்தீங்கன்னாலும் அவரை மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, அப்பா என்னை விட்டுருப்பா, நான் வந்து நல்லபடியாக காசை கொடுத்துறேன்ப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, அது ஏன்னா அவருக்கு வந்து நீங்கள் அழுகணுங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்கும் பாருங்கள். அதனால தான் நம்ம அவங்கள்ட்ட போய் வட்டியை கட்டிகிட்டு இருப்போம். அப்போ நீங்கள் மனசார அந்த உருவத்தை யார்கிட்ட அந்த கந்து வட்டி வாங்குனீங்களோ அவரை மனசார மனசுக்குள்ளே நினச்சிட்டு, சுவாமியை காலபைரவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இவர்கிட்டேருந்து என்னை விடி வச்சு கொடு காலபைரவரை அப்படின்னு அவரை திட்டக்கூடாது. கடன் கொடுத்தவர் அதுக்கு உடனே திட்ட ஆரம்பிச்சிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. அப்படிங்கும்போது மனசார எனக்கு நல்லபடியாக நான் கட்டிடணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிட்டு அவரை மனசார நினச்சிட்டு 1 ரூபாயோ 5 ரூபாயோ 100 ரூபாயோ ஏதோ ஒரு காசை தனியாக போட்டுட்டு வர்றதும், அது ஒரு சிகப்பு தண்ணியில் துணியில் போட்டுட்டு வர்றதும், படிப்படியாக அந்த கடன்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த தசமி திதியில் நடக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஒருவேளை நல்லபடியாக கடவுள் கருணையில் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்துக்கு நன்றி சொல்கிறதும், அதே மாதிரி இந்த பிரயோகம் பண்ணும்பொழுது குரு காணிக்கையாக ஒரு மஞ்சள் கலர் துணியில் வந்து நீங்கள் 100 ரூபாயோ 50 ரூபாயோ என்ன முடியுமோ, ஏன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. இது ஏதோ ஒரு ரூபத்தில் குருஸ்தானத்தில் நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதனால நீங்கள் இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது அது சீக்கிரமாக சித்தியாகுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் என்னை கூப்பிட்டு சொன்னீங்கனாலும் எனக்கு கோடி ரூபா கொடுத்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். நீங்கள் கூப்பிட்டு சொல்லும் பொழுது எனக்கும் ஆனந்தமாக இருக்கும் அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகள், திதி சம்பந்தமான விஷயங்களையும் நான் சொல்லித்தரேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம்.